சாமாறும் கெடுமாறும் தமருற்றார் தலை தலை பெய்து ஏமாறிக் கிடந்தலற்றும் இவையென்ன உலகியற்கை ஆமாறு ஒன்றறியேன் நான் அரவணையாய் அம்மானே கூமாரே விரை கண்டாய் அடியேனை குறிக்கொண்டே என்று பாடுகிறார். ஒரு வண்டானது ஒரு தாமரை மலருள் மது பருக புகுந்தது. அதற்குள் சூரியன் மறைந்து அந்த மலர் மூடிக்கொண்டது. சரி, பொழுது விடிந்து பூ மலர்ந்ததும் போய்விடலாம் என்று வண்டு கிடக்கையிலே திடீரென்று ஒரு காட்டு யானை அந்த ஓடையிலே இறங்கி எல்லாவற்றையும் கபளீகரம் செய்துவிட்டது. ஒரு வண்டுக்கு இந்த நிலை என்றால் மனிதருக்கு நேரும் மரண துன்பங்களுக்கு ஒரு அளவுண்டோ? அதே போல பிறரை கெடுக்க எண்ணி காத்து கிடப்பவர்கள் தாங்களே கெட்டுப் போகிற விதங்களும் பல பல உண்டு. திடீரென மரணம் அடைவதும் பல வகை கஷ்டங்களை அடைவதும் இது காரணமாக தாயாதிகள் என்றும் உறவினர்கள் என்றும் சொல்லிக் கொண்டு வந்து ஒருவருக்கொருவர் மேல் விழுந்து கிடந்து கூப்பாடு போடுவார்கள். நாலு காசு கையிலே வந்தவுடன் இனி ஆயுசுக்கும் குறைவில்லை என்று இருப்பதும், ஆத்ம பந்துக்களாக ஸ்ரீ வைஷ்ணவர்களை கொள்ளாமல் தேக பந்துக்களையே சகலவித பந்து என்று ஏங்கி கிடந்து பட்டேன் கெட்டேன் என்று கதறும்படியுள்ள இந்த லோக யாத்திரைகள் தான் எத்தகையது என்று ஆழ்வார் கூற, இவ்வுலகு எக்கேடு கெட்டால் உமக்கென்ன, அவர்களைப் போல அலற்றும்படி உம்மை நான் வைக்கவில்லையே என்று எம்பெருமான் சொல்ல, சேஷசாயியான சுவாமியே, இந்த பிரகிருதி மண்டலத்திலே நீ என்னை வைத்திருக்கிறாயே, இது என்னை இனி என்ன பாடுபடுத்துமோ என்று மிக அஞ்சுகிறேன். இதிலிருந்து அடியேன் உய்யும் வகையை சிறிதும் அறிகிலேன். இப்படிப்பட்ட உன் அடியவனான என்னை உன் திருவுள்ளம் இறங்கி உன் திருவடிவாரத்திலேயே அழைத்துக் கொள்ளும்படி விரைந்து எனக்கு அருள வேணும் என்று பிரார்த்திக்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.